ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம km textile தாங்க இருக்கோம். ஸோ நம்ம km textile பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ நம்ம km textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை, அதுக்கு எய்தாப்புல பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் இருக்கும். அந்த அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எய்தாப்புல தாங்க நம்ம கடை இருக்குது. நம்ம கடைக்கு அந்த சந்துக்குள்ள வந்துட்டீங்கனாலே மூணாவது கடை நம்ம கடை. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஆப்ஷன்ஸ் இருக்கும் ரெண்டு கடை. அதுக்கு நடுவில் சந்துக்குள்ள தாங்க நம்ம கடை இருக்குது. மூணாவது கடைக்கு வந்துட்டீங்கனாலே நம்ம km textile வந்துடலாம். ஸோ இப்போ மெயினாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க, எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக பண்ணது பார்த்தீங்கன்னா inskirt ஆனது தாங்க. ஸோ வந்து inskirt தான் இப்போ நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இன்ஸ்கர்ட்டுக்குன்னே நாங்கள் தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் அப்படியே. ஸோ நம்மள்ட்ட வந்து எப்பயுமே பழசை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான். ஸோ எங்களால் பழசுன்னு சொல்ல முடியாது, பழசுல இது வந்து எங்களுக்கு எப்பயுமே ரெகுலராக போகக்கூடிய ஐட்டம் மங்கை. ஸோ மங்கையில் இது எங்கள் நம்ம சொந்தமாக தயார் பண்ணியிருக்கோம். 7 பாட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 பாட்டு 95 சென்டிமீட்டர் வந்துடும். 95னா 95 இருக்காது, உங்களுக்கு 93 தான் இருக்கும். அதே நம்ம சொல்லிடுறோம், ஏன்னா பக்காவாக இருக்காது, 2 சென்டிமீட்டர் கம்மியாக தான் இருக்கும். சுத்தளவு பாருங்க, சுத்தளவு உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பெருசாக வந்துடும் 7 பாட்டு. ஸோ வித் ஓவர்லாக் கூட நாங்கள் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் 113 ரூபா தான் ரேட்டு. வித் ஓவர்லாக் கூட நாங்கள் கொடுக்குறோம். இதில் கத்துன்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து நிறையா வரும். எனக்கு வந்து 1 2 போதும் அப்படின்னா நீங்கள் 1 2 எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஃபெஸ்டிவலு, எனக்கு கல்யாணம், என் மகளுக்கு அவ்வளோ பேருக்கு எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பல்காக எடுங்க. மொத்தமாக எடுத்தீங்கன்னா எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணி கொடுப்போம். நம்ம km textile இல் இன்ஸ்கர்ட்டுக்காண்டி சொல்லலை, பொதுவாக A to Z ஜவுளிக்கான அனைத்து பொருட்களுக்குமே எங்களால் எவ்வளோ முடியுமோ நாங்கள் அவ்வளோ நம்ம பண்ணி கொடுப்போம். பல்காக எடுத்தீங்கன்னா அதுக்குரிய பெனிஃபிட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 100 கலர்ஸ் வந்துடும். 100 கலருமே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே நான் காமிக்க முடியாது. ஸோ இதுதான் கலர்ஸு. நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்கும். நீங்கள் எது வேணால் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் 8 பார்ட்டும் உங்களுக்கு காமிச்சிடறேன், எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. ஸோ 8 பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 சென்டிமீட்டர் வந்துடும். 100னா 100 இருக்காது, 98 தான் வரும் உங்களுக்கு. 2 சென்டிமீட்டர் கம்மியாக தான் வரும். ஸோ இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ வித் இது ஓவர்லாக் கூட வந்துடும் எல்லாமே. ஸோ இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே 20s தான். 20ஸ்ன்னா எப்படி சொல்கிறது, விலை கம்மி பாவாடை, கொஞ்சம் தரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதோட எனக்கு கொஞ்சம் ரேட்டு கூடுனது, தரம் கூடுனது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் நம்ம km textile வச்சுருக்கோம். ரேஞ்சு கூடுனது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ்விடின்ற பாவாடை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ
இப்போ ரேஞ்சு கூடனா வித்தியாசம் அந்த ரேட் என்ன?
ஆமாம், ரேட்டு வித்தியாசமாகும், துணியும் உங்களுக்கு வித்தியாசமாகும். இது வந்து பாப்ளின் மெட்டீரியல்.
இப்போ இது வந்து ரேட் எவ்வளோ வருது இது?
இது 113, 8 பாட்டு 125. இது வந்து 7 பாட்டு வந்து உங்களுக்கு 148 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு எஸ்விடி 7, இந்த பாருங்க, 7 பாட்டில் உங்களுக்கு இது 8 பாட்டு, 8 பாட்டு 169, 7 பாட்டுனா 150 ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்குள்ள வரும் உங்களுக்கு.
பட் இதெல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
140 குவாலிட்டியாக இருக்கும். ஸோ 7 பாட்டையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சா எப்படி இருக்கும் பாருங்க. ஸோ இதெல்லாம் பக்காவாக இருக்கும். 95 சென்டிமீட்டர்னா 95 பக்காவாக இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா இது 7 பாட்டே 100 சென்டிமீட்டர், 8 பாட்டு அளவு வந்துடும். ஆனால் இடுப்பு வந்து உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா 7 பாட்டு அளவு தான் இருக்கும் ஹிப் சைஸு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தளவு வந்து பெருசாக வரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஹைட்டு வந்து 100 சென்டிமீட்டர் வந்துடும் உங்களுக்கு. வித் ஓவர்லாக் கூட வரும். ஸோ 8 பாட்டையும் பாருங்கள், அதையும் காமிச்சிடுறேன். ஸோ உங்களுக்கு நாடா பாருங்களா, ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் ஸ்லிம்மாக கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது பாருங்க, இது 8 பாட்டு, 8 பாட்டில் இது 100 சென்டிமீட்டர் வந்துடும். ஸோ பாப்ளின்ல எடுத்துட்டோம்னா இது மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. பாப்ளின்ல நாங்கள் வெரைட்டி நிறையா வச்சுருக்கோம். ஸோ இது பாருங்கள், சங்கைன்ற பிராண்டு, 7 பாட்டு 155 ரூபா. ஸோ சங்கைன்னு இருக்குது. அது போக லில்லின்னு இருக்குது, லில்லிலாம் இருக்குது நம்மகிட்ட. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ பாப்ளியில் பார்த்தோம்னா நம்மள்ட்ட வெரைட்டினா நிறையா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா லில்லி பாவாடை 7 பாட்டு. நீங்கள் கலரை பார்த்தோன்னா இதான் நினச்சிடாதீங்க, சாம்பிளுக்கு காமிக்கிறேன். ஸோ கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது. டார்க் கலர், லைட் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் லைட் கலர்ஸ் விரும்புவாங்க, நீங்கள் மேட்சிங் தந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம் அதில். ஸோ டார்க் லைட் ரெண்டுமே இருக்குது. இது 7 பாட்டு, துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட பெரிய எம்ப்ராய்டு வருங்க. ஸோ பெரிய எம்ப்ராய்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பெரிய எம்ப்ராய்டு உங்களுக்கு காமிச்சதே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ பெரிய எம்ப்ராய்டில் இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சங்கையில் இந்த மாதிரி இது கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டுன்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக பார்த்தது நார்மல் எம்ப்ராய்டு, இது கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டு. ஸோ பெரிய எம்ப்ராய்டு இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 7 பாட்டில் 95 இருக்குது, 100 இருக்குது. 8ல் பார்த்தீங்கன்னா 95, 100 ரெண்டுமே இருக்குது. 3 மொத்தம் 4 டைப்பில் வந்துடும் இது. ஸோ அதே மாதிரி தான் இது வந்து ஓவர்லாக் கூட வந்துடும் உங்களுக்கு. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து பாப்ளின்னு. இது 7 பாட்டு வந்து 187 ரூபா வரும். 8 வந்து உங்களுக்கு 188 இருக்குது, 206 ரூபாலே இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும். ஸோ இது நார்மலாக என்ன ரேட்டுன்னு பார்த்துருவோமா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 206 ரூபா. சங்கை 7 பாட்டில் 100 சென்டிமீட்டர் இது. இதில் நீங்கள் வந்து 95 சென்டிமீட்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா 187 ரூபா வரும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வச்சுருக்கோம். குவாலிட்டி தரம் கூடும்போது உங்களுக்கு ரேட்டும் கூடும். அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்னு எடுத்துட்டோம்னா இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு காமிச்சேன்னா டைமும் பத்தாது, உங்களுக்கு நான் பேசும்போது போர் அடிச்சிடும். ஸோ நேரில் வாங்க நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு. நம்ம KM textile எங்கே இருக்குன்னு நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸில் நெக்ஸ்ட் சந்திப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.